Hi, வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மார்ச் இருபத்தெட்டாம் தேதியிலிருந்து ஏப்ரல் அஞ்சாம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். மார்ச் இருபத்தெட்டாம் தேதியிலிருந்து ஏப்ரல் அஞ்சாம் தேதி வரைக்கும் பகல் நேரங்களில் அதிகமான வெப்பநிலை இருக்கும். இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் லேசான குளிர்காற்று இருக்கும். இது தவிர பகல் நேரத்தில் வானம் மேகமூட்டமாகவும் இருக்கும் சில இடங்களில். குறிப்பாக தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இந்த வெயிலுக்கிடையே வானம் மேகமூட்டம் காணப்படும். ஒரு சில இடங்களில் லேசான மழை அல்லது மிதமான மழை பெய்யும். அதுவும் மாலை அல்லது இரவு நேரங்களில் இந்த மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் தான் இன்றும் நாளையும் இந்த மழையை எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் நாம் இந்த லேசான மழையை எதிர்கா எதிர்பார்க்கலாம். குறிப்பாக பகல் நேரத்தில் அதிகமான வெப்பநிலை இருக்கும். அந்த ஆங்காங்கே வரக்கூடிய வெப்பநிலையை பொறுத்து தான் இந்த லேசான மழை இருக்கும். அதுவும் மார்ச் இருபத்தெட்டு மற்றும் மார்ச் இருபத்தொம்போது இன்றையும் நாளையும் இந்த மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த வருடம் கோடை காலத்தை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல், மே ஆகிய இரண்டு மாதங்களில் கடுமையான வெப்பநிலை இருக்கும். பெரும்பாலான மாவட்டங்களில் நூறு டிகிரி ஃபேரன்ஹீட் அதிகமாகவே வெப்பநிலை காணப்படும். ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே தொடர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பரவலாக ஏப்ரல் இருபதாம் தேதிக்கு மேலே தமிழ்நாட்டில் ஆங்காங்கே இருக்கிற வெப்பநிலையை பொறுத்து மாலை, இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் நாம் மழையை எதிர்பார்க்கலாம். மழை எந்தெந்த தேதிகளில் எந்தெந்த இடங்களில் வருங்கிறத வரும் நாட்களில் பார்க்கலாம். கோடைக்கால மழையை பொறுத்த வரைக்கும் எல்லா இடங்கள்லையும் ஒரே நேரத்தில் மழை பெய்யாது. பகல் நேரத்தில் அதிகமான வெப்பநிலை இருக்கும். ஆங்காங்கே உயரக்கூடிய வெப்பநிலையை பொறுத்து மாலை, இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் நாம் வெப்பச்சலன மழையை எதிர்பார்க்கலாம். இதே போல் வெப்பச்சலன மழையை பொறுத்த வரைக்கும் சில இடங்களில் அதிகமான மழை பெய்யும், சில இடங்களில் லேசான மழை பெய்யும், சில இடங்களில் மழை பெய்யாமையும் போகலாம். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு வானிலை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.